ஹாய், இது நவீனிகா டிசைனர்ஸ். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாதிரி சாரியை மேக்ஸியாவோ இல்லை கவுனாவோ குர்த்தியாவோ கன்வெர்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுவோம். அதுவும் நீங்கள் சொல்கிற மாடலில் உங்கள் பாடி மெஷர்மெண்ட்டுக்கே நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ணி உங்கள் அட்ரஸ்க்கு கொரியர் பண்ணிடுவோம். இந்த சர்வீஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆர் இன்ஸ்டாகிராம் ஐடி நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன், அதில் நீங்கள் டிஎம் பண்ணலாம். Thank you.
ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலபுருஷ சக்கரத்தின் மூன்றாம் இடம், இளவரசன் புதனின் ஆட்சி வீடு. மிதுன ராசிக்கு இந்த வீடியோ முக்கியமான வீடியோவாக பார்க்கப்படுகிறது. மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மிருகசீரிசம், உங்கள் நட்சத்திரநாதன் உங்கள் ராசிக்கு வரப்போகிறாரு. 26ஆம் தேதி வராரு. கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு ராசியில் இருக்கிறதுனால கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருப்பீங்க, பதட்டப்படுவீங்க, டென்ஷனை குறைச்சிக்கோங்க. திருவாதிரை, உங்கள் நட்சத்திரநாதன் ராகு சுக்கிரனால சுபத்துவம் வராரு, ஓரளவு நல்லாயிருக்கும். 10ஆம் இடம் சுபத்துவம் வராதனால தொழிலில் ஒரு அக்கறையாக இருப்பீங்க, தொழிலில் ஒரு புது முயற்சியை கொண்டு போவீங்க, அது சக்ஸஸாக இருக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு நல்லாயிருக்கும், சரியாக செய்கிற காரியம் சிறப்பாக இருக்கும். குரு புனர்பூச நட்சத்திரம், நட்சத்திரநாதன் குரு பகவான் 26ஆம் தேதிக்கு மேலே தனித்த குருவாக இருக்கார். கொஞ்சம் சுப விரயம் இருந்தாலுமே கொஞ்சம் இயல்பாக இருப்பீங்க, நல்ல தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க. ஓகே, இப்போ வந்து உங்கள் நட்சத்திரத்துக்கு முக்கியமான நட்சத்திரநாதரில் சொல்லிட்டேன். ராசிக்கு வேண்டிய கிரகம் ராஜ யோகாதிபதி சுக்கிரன், 5 12 கூடியவன், பஞ்சமாபதி, அதிர்ஷ்டஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சுக்கிரன், அதுபோக விரையாதிபதியும் அவர் தான். 5 12 கூடியவர் வந்து 4ஆம் இடத்துல நீசம் அடைகிறாரு, கேதுவோட சேர்ந்து கிரகணம் அடைகிறாரு, குரு பார்வைக்கு வராரு. ஒரே நேரத்தில் 3 விதமான காரியங்களை செய்கிறாரு. 4ஆம் இடத்துல நீசம், கேதுவோட நினைவு, குரு பார்வை, இந்த அமைப்பில் சுக்கிரன் இருக்கிறாரு. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா மிதுன ராசிக்கு வந்து முக்கியமான கிரகம் வந்து சுக்கிரன். அவர் வந்து 4ஆம் இடத்துக்கு வராரு. 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்குது எப்படி சார் அப்படின்னு பார்த்தோம்னா, 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்குது கோச்சார் ரீதியில் நல்லது தான். சொந்த பந்தத்தால் ஒரு ஏற்றம் இருக்கும், செல்வாக்கு இருக்கும், சொந்த பந்தத்தால் ஒரு ஆதரவு இருக்கும் அப்படின்னு சொல்லுது. அது ஒரு பக்கம் இருந்தாலுமே அவர் கேது கூட போய் சேர்றாரு. கேது கூட சேர்ந்து இயல்பு நிலையை இழக்கிறாரு. இயல்பு நிலை இழந்து முழுமையாகவே அவர் வந்து நீசம் அடைகிறாரு. கன்னியில் வந்து 27 டிகிரி அவருக்கு நீசம்தான். ஸோ அந்த இன்று முதல் 24/8/2024 முதல் 15/9/2029 வரைக்கும், அது 15/9/2024 செப்டம்பர் 15 வரைக்கும் அவர் வந்து நீச நிலையில் தான் இருக்கிறாரு. ராசிக்கு 4ஆம் இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொதுவாக இதில் எப்படி சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, 5 கூடவே 4ஆம் இடத்துல இருக்கிறாரு, 5ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் செலவுகள் இருக்கும். பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகள் வந்து குடும்பத்துக்கு கொஞ்சம் கான்ட்ரவர்ஷனாக இருக்கும். பிள்ளைகள் வீட்டை விட்டு பிரிஞ்சு போகாமல் இருக்கலாம். உங்கள் குழந்தைகள் வேலை விஷயமாகவோ, இல்லைன்னா திருமணம் நடந்தோ, இல்லைன்னா தொழில் ரீதியாகவோ, படிப்புக்காகவோ உங்கள் வீட்டை விட்டு வெளியே போகிற மாதிரி இருக்கலாம். பிள்ளைகள் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் எதிர்பாராத சில மாற்றங்கள் உண்டாக்கலாம். அதனால் பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. பூர்வ புண்ணிய சொத்துக்கள், தகப்பன் வழி சொத்துக்களையும் சில பிரச்சனைகள் வரலாம். அந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுபோக சுக்கிரன் பொதுவாகவே இயற்கை சொகுசு வாழ்க்கைக்கு சொந்தக்காரன். மகிழ்ச்சி என்ற மந்திரத்துக்கு அவர் தான் முக்கியமான கிரகம். ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக இருக்கான்னா அதுக்கு சுக்கிரனுடைய அனுக்கிரகம் இருக்குன்னு அர்த்தம். ஒரு மனிதனுக்கு ஒரு பொழுது நல்ல பொழுதாக போகுது, கேளிக்கையாக இருக்குது. அவன் வந்து ஒரு மனிதன் வந்து சினிமா பார்த்துட்டு இருக்கிறான், தன்னை மறந்து சினிமா பார்த்துட்டு இருக்கிறான், சந்தோஷமாக இருக்கான்னா அந்த நேரத்தில் வந்து சுக்கிரன் அவனுக்கு நல்லா இருக்கிறாருன்னு அர்த்தம். சரியா? நம்ம எப்போ சந்தோஷமாக இருக்கோம், மனைவி கூட சந்தோஷமாக இருக்கோம், பெத்த பிள்ளைகளோட கூட்டம் எங்கேனாச்சும் சந்தோஷமாக ஒரு பிக்னிக் போயிருக்கோம், பார்க்குக்கு போயிருக்கோம், இல்லைன்னா பிள்ளைகளை கூட்டிட்டு ஒரு இடத்துக்கு அழகான கோயிலுக்கு போயிருக்கிறோம், இல்லைன்னா ஒரு அழகான இடத்துக்கு போயிருக்கிறோம், ஒரு நல்ல ஒரு பில்டிங்கை பார்க்குறோம், ஒரு எழில் மிகுந்த இடங்கள், கடற்கரைகள், ஒரு நல்ல ஒரு நந்தவனம், பூந்தோட்டம், எங்கேயோ ஒரு இடத்துக்கு ஒரு எழில் சூழ்ந்த இடத்துல போய் நம்ம ரசனையாக இருக்கிறோம், உன்னை ரசிக்கிறோம், கண்கொள்ளாமல் பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கு சுக்கிரன் இருக்கிறான்னு அர்த்தம். அந்த நேர பொழுதில் வந்து சுக்கிரன் நம்மளை ஆக்கிரமிக்கிறாருன்னு அர்த்தம். அப்பேற்பட்ட சுக்கிரன் வந்து இப்போ நல்ல நிலைமையில இல்லை. ஸோ கொஞ்சம் வறட்சி இருக்க தான் செய்யும். மிதுன ராசினியர்களுக்கு வறட்சி இருக்க தான் செய்யும். ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டு போனவர்களுக்கு கூடுதல் சுமையாக இருக்கும். ஜனன ஜாதகத்தில் எப்படிங்க சுக்கிரன் கெட்டு போவார் அப்படின்னா, நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் சரி, 3 நட்சத்திரம் மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, பருப்பு ஜென்ம லக்கணம், அந்த லக்கணத்துக்கு வந்து சுக்கிரன் 3, 8 மறையக்கூடாது. அதுபோக உங்கள் ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் கடகத்திலையும் சிம்மத்தில் இருக்கக்கூடாது. கடக சிம்மத்தில் சுக்கிரன் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு யோகமாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை அந்த அளவுக்கு இருக்காது. அதுபோல் சுக்கிரன் ராகு கூடயும் சேரக்கூடாது, செவ்வாய் கூடயும் சேராமல் இருந்தாருன்னா ஓரளவு நல்ல பலன்களை கொடுப்பாரு. பொதுவாக சுக்கிரன் கெட்டு போகிறது இப்படி தான், அவர் மறைவார் 3ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும், லக்கண ரீதியாக, ராசிக்கல்ல லக்கண ரீதியாக. அதுபோக ராகு கூடையும் செவ்வாய் கூடையும் சேராமல் இருக்கணும். செவ்வாய் பார்வைக்கு வந்தாலும் கொஞ்சம் சிக்கல் தான். அப்பேற்பட்ட சுக்கிரன் வந்து ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருந்தாருன்னா இப்போ வந்து அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்க மாட்டார். ஒரு மேலாட்டமாக சில தட்டு விட்டு சில தட்டு தட்டிட்டு போயிடுவார், மேலோட்டமாக சில பிரச்சனைகளை கொடுத்துட்டு போயிடுவார், நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். இப்போ என்ன சார் பிரச்சனை கொடுப்பாரு, பீடியை போட்டுகிட்டே இருக்கியே அதை சொல்லியா மிதுன ராசிக்கு சுக்கிரன் வந்து இப்போ 4ஆம் இடத்துல இருக்கிறாரு, என்ன பலன்களை கொடுப்பாரு அப்படின்னா, மிதுன ராசிக்கு வந்து சுகஸ்தானத்தில் இருக்கிறாரு. எந்த விஷயத்திலும் அலைச்சல் இருக்கும். நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு கடைக்கு டீ வாங்க போனாலுமே டீ வாங்க போகிற இடத்துலையும் கூட்டமாக இருக்கும், கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். சரியா? அலைச்சல் இருக்கும், வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் இருப்பீங்க. தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் முன்னேற்றம் தடைபடும். உத்தியோகம் பண்ணாலும் சரி, தொழில் பண்ணாலும் சரி, அதில் வந்து டக்குன்னு செய்ய முடியாது, ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கும், ஒரு ஸ்பீட் பிரேக் இருக்கும், கொஞ்சம் நின்று நிதானிச்சு தான் போக முடியும், எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. இன்று முதல் 24/8/2024 15/9/2024 வரைக்கும் இந்த பலமளந்த சுக்கிரன் வந்து சில தடைகளை கொடுப்பாரு, அதை நீங்கள் தாண்டி தான் போகணும். உத்தியோகத்தில் இடமாற்றம் இருக்குது, டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அது விருப்பமாக விருப்பம் இல்லாத டிரான்ஸ்ஃபரான்னு சொல்ல முடியாது, ஆனால் கண்டிப்பாக டிரான்ஸ்ஃபர் இருக்குது, அதை எதிர்பார்த்துருங்க. திடீர்னு எங்கேனாச்சும் தூக்கி அடிப்பாங்க. அது கவர்மெண்ட் வேலையில் நிறைய நடக்கும். தனியார் வேலையில் என்ன செய்வாங்கன்னா டார்ச்சர் கொடுப்பாங்க. 2 நாள் வேலையை ஒரு நாளில் பாரு அப்படின்னு சொல்லி டார்ச்சர் கொடுப்பாங்க. வேலையிலும் டார்ச்சர் இருக்கும், இடமாற்றமும் இருக்கும். இதனால் உங்கள் மனசில் ஒரு அதிருப்தி இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கிட்ட கருத்து வேறுபாடு வரும், கான்ட்ரவர்ஷன் வருதுனால கவனமாக இருங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி குடும்பத்தில் ஆதரவு இருக்காது. ஒருத்தருக்கு ஒருத்தர் எதனாச்சும் ஒரு பிரச்சனை பண்ணிட்டு உங்ககிட்ட மல்லு கட்டிட்டு இருப்பாங்க. அதனால் குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இதெல்லாம் வந்து நீங்கள் சந்திச்சு தான் ஆக வேண்டும்.
12 கூடியவன் 5ஆம் இடத்துல இருக்கிறார். கொஞ்சம் விரயமும் இருக்கும். சரியா? கையில் 1000 ரூபா வந்தாலுமே 800 ரூபாய்க்கு செலவு இருக்கும். சரியா? 200 ரூபா தான் கையில் நிற்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விரயத்தை வந்து பார்த்து செலவு பண்ணணும். எடுத்தேன் கவிழ்த்தேன்னு இருக்கக்கூடாது. பையை காலி பண்ணி விட்டுருவார் சுக்கிரன். சரியா? உங்களை ஆசை காட்டி மோசம் பண்ணுவார் இந்த நேரத்துலலாம். அதனால் கண்டதை கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு இருக்கக்கூடாது. பார்க்குறதெல்லாம் வாங்கணும், நினைத்த இடத்துக்கு போகணும், அவர் கூட சேரணும், இவர் கூட சேரணும், அப்படி இப்போ நண்பர்களாக சேர்ந்து அரட்டை அடிக்கணும், 4 இடத்துக்கு போகணும்னு நினைக்காதீங்க. காசை சிக்கனப்படுத்துங்க இந்த காலகட்டத்தில். ஏன்னா குரு வேறு 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. விரயத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார், சுப விரயத்தை கொடுத்துட்டு இருப்பார். உங்கள் ராசிநாதன் புதன் 28ஆம் தேதி வரைக்கும் வக்கர நிலையில் இருக்கிறாரு. இன்னும் ஒரு 5 நாள் இருக்குது. 28ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் நிலவரம் மாறும். சரியா? கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுபோக செவ்வாய் வேறு உங்கள் ராசிக்கு வந்துடுறாரு. 26ஆம் தேதி கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு வந்துடுவார். அது வேற சிக்கல் தான். செவ்வாய் ராசிக்கு வந்துட்டாலுமே டென்ஷனாக இருப்பீங்க, பதட்டமாக இருப்பீங்க, கோபப்படுவீங்க, எந்த ஒரு விஷயத்தையும் சீர்தூக்கி பார்க்க மாட்டீங்க, பதட்டப்படுவீங்க, நீங்களாக இருக்க மாட்டீங்க. அதனால் மிதுன ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அடுத்து வருகின்ற ஒரு 2 மாத காலங்கள் கஷ்டமாக தான் இருக்குது. சரியா? இந்த ஆகஸ்ட் முடிஞ்சாலுமே இன்றைக்கி 24 ஆகிப்போச்சு, ஆகஸ்ட் எண்டு ஆகிப்போச்சு. செப்டம்பர் அக்டோபர் 2 மாத காலம் வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து கோச்சார் ரீதியாக கிரகங்கள் சரியில்லை, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செவ்வாயும் 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. 4ஆம் இடத்துல இருக்க சுக்கிரனை பார்க்குறதுனால கொஞ்சம் அழுத்தம் தான், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 7ஆம் இடத்தை பார்ப்பார். கணவன் உறவு, கூட்டுத்தொழில், பங்கு சந்தையில் ஒரு அழுத்தம் இருக்கும். வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்கணும். சரியா? இருந்த போதிலும் 8ஆம் இடத்துக்கு சுக்கிரன் குரு பார்வை இருக்கிறதுனால நிலைமை கட்டுக்குள்ள இருக்கும். இருந்த போதிலும் நம்ம கவனமாக இருக்கணும். வருமுன் காப்போம், வளமாக இருப்போம். மிதுன ராசி நேயர்களுக்கு இதை ஒரு எச்சரிக்கையான வீடியோவே வச்சுக்கோங்க. என்ன கவனமாக இருக்கணும். அந்த அமைப்பிலே இந்த வீடியோ பதிவு போடுறேன், கவனமாக இருங்க. இதுபோல் நிறைய தகவல்கள் சொல்லுவேன் நான். சரியா? வீடியோ போடுறேன் பாருங்கள். Bodhi Jothidamத்தில் நான் எதாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லிடுவேன். உங்களை மூடி மறைச்சி உங்களை திருப்திப்படுத்தணும்னு இன்றைக்கி வீடியோ போடுறதே கிடையாது. சரியா? அதுபோக இந்த ராஜயோக நாட்களும் போடுறேன், குருபலம் உள்ள நாட்களும் போடுறேன். அது அன்றாடம் தின பலன்கள். என்னதான் வந்து கிரகங்களுடைய தாக்குதல் இருந்தாலுமே அன்றாடம் சந்திரனை வச்சு சில பலன்கள் கிடைக்கும். அதை வச்சு தான் நான் வந்து சில நட்சத்திரங்கள், 3 நட்சத்திரங்கள் இருக்குது உங்கள் ராசியில், மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசத்துக்கு நான் அந்த வீடியோ போடுவேன். அது வந்து 1ஆம் தேதியிலேருந்து போடுறேன். ஆகஸ்ட் தான் முடிய போதில், செப்டம்பர் 1லேருந்து போடுறேன். செப்டம்பர் 1லேருந்து உங்களுக்கு யோகா நாட்கள் என்னென்னு அதை போடுறேன். அந்த யோகா நாட்கள், அதிர்ஷ்ட நாட்கள் அதெல்லாம் வேறு, அது தினசரி கிடைக்கிறது. இது வந்து அமைப்பு ரீதியாக கிடைக்கிறது. இந்த சுக்கிர பயிற்சி சரியில்லைங்கிறது அமைப்பு ரீதியாக, உங்கள் குடும்ப ரீதியாக, உறவு ரீதியாக, தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக நீங்கள் எந்த இதை சார்ந்து இருக்கிறீங்களோ அதில் சில பிரச்சனைகள் வரும். உறவு முறையில் பிரச்சனை வரும். ஒவ்வொரு கிரகங்கள் பயிற்சியாகும் போது அந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்ட ஆதிபத்திய விசேஷம், காரகத்துவம் வந்து பாதிக்கப்படும். எல்லா கிரகங்களுமே நம்ம வாழ்க்கையில் தேவைப்படுது. 9 நவக்கிரகங்களுமே நம்ம வாழ்க்கையில் தேவைப்படுது. 9 கிரகங்களுக்குமே 12 வீடு இருக்குது. மிதுன ராசிக்கு 12 வீட்டு உடைய கிரகத்துடைய பலன்களும் தேவைப்படுது. சரியா? செவ்வாய் எடுத்துட்டோம்னா 6, 11 கூடியவர். உத்தியோகஸ்தானாதிபதி அவர் தான். கடன் நோய் எதிரியை கொடுக்குறவர் அவர் தான். லாபத்தை கொடுக்குறவர் அவர் தான். சகோதர வழியில் ஒற்றுமையை கொடுக்குறவர் அவர் தான். சகோதர பாசத்தை கொடுக்குறவர் அவர் தான். சுக்கிரை வந்து சொகுசு வாழ்க்கை சொந்தக்காரன். சரியா? தாய் உள்ளம், கணவன் மனை உறவு, தாம்பத்தியம், சுகம், கட்டில் சுகம், இன்பம், மகிழ்ச்சி, அதுபோக வந்து வீடு, வண்டி, வாகனம், கேளிக்கை, பொழுதுபோக்கு எல்லாத்துக்குமே சுக்கிரன் தான் வருவார். அது ஒரு காரகத்துவம். ஆதிபதி விசேஷம் 5, 12 கூடியவர். அதிர்ஷ்டக்காரன் அவர் தான், விரையாதிபதி அவர் தான். ஸோ அந்த சுக்கிரன் வந்து இப்போ 4ஆம் இடத்துல நீசமாகி கேதுவோட சேர்ந்து இருக்கிறது நல்ல விஷயமாக பார்க்கப்படலை. இருந்த போதிலும் அவர் வந்து ஒரு பெனிஃபிட் செய்கிறாரு. 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. 10ஆம் இடத்துல இருக்கிற ராகுவை பார்க்குறாரு. 10ஆம் இடத்துல ஒரு பாவகிரகம் இருக்கலாம். ராகு இருக்கிறது ஒரு வகைக்கு நல்லதான். இருந்த போதிலும் சுக்கிரன் பார்க்கறதுனால கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். தொழிலில் வந்து கொஞ்சம் வேகமாக போகும். சரியா? தொழிலில் சில நெருக்கடி இருந்தாலுமே தொழில் மூலியமாக சில வருமானம் வரும். தொழிலில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பீங்க. தொழில் முனைவோருக்கு நல்லாயிருக்கும். குறிப்பாக திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மிருகசீரிச நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? செவ்வாய் நட்சத்திரம், செவ்வாய் வேறு ராசியில் வந்து உட்காந்துருவார். சுக்கிரன் வேறு பார்ப்பார். புனர்பூசத்துக்கும் கொஞ்சம் நியூட்ரலாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்துக்கு இன்னும் ரெக்கவரி ஆகலை. சரியா? ஏன்னா ஒரு பாதம் வந்து கடகத்தில் இருக்குது. புனர்பூச நட்சத்திரம் வந்து காலற்ற நட்சத்திரம். ஏன்னா அதோட கால் வந்து அங்கே கடகத்தில் கிடக்கு. திருவாதிரை தான் முழுமையான நட்சத்திரம். மிருகசீரிசம் வந்து உடலற்ற நட்சத்திரம். மிருகசீரத்தில் வந்து 2 துண்டாக கிடக்கு. அங்கிட்டு ரிஷபத்தில் 2, இங்கே 2, மிதுனத்தில் 2. ஸோ நட்சத்திரத்திலே 3 விதமாக பார்க்கப்படுது. தலையற்ற நட்சத்திரம், உடலற்ற நட்சத்திரம், காலற்ற நட்சத்திரம். இப்போ உங்கள் ராசியில் வந்து உடலற்ற நட்சத்திரம் வந்து மிருகசீரிசம். ஏன்னா அது 2 பாகமாக இருக்குது. அங்கிட்டு பாதி இங்கிட்டு பாதி இருக்குது. ஸோ மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திருவாதிரைக்கு பிரச்சனை இல்லை. புனர்பூச நட்சத்திரத்துக்கு வந்து ஒரு கால் வந்து இங்கே கிடக்குது, காலற்ற நட்சத்திரம். கால் பகுதி வந்து கடகத்தில் கிடக்கு. கடகராசியில் இருக்கிறதுனால கடகராசி அஷ்டமச்சனியில் இருக்குது. ஸோ கடகராசிக்கு என்னென்ன பிரச்சனை வருதோ எல்லாமே வந்து புனர்பூசத்துக்கு வரத்தான் செய்யும். புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதோட எஃபெக்ட் இருக்க தான் செய்யும். ஸோ புனர்பூச நட்சத்திரம் ரெக்கவரி ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாட்கள் இருக்குது. இந்த அஷ்டமச்சனி தாக்கத்திலேருந்து வெளியே வர்றதுக்கே கொஞ்சம் நாட்கள் இருக்குது. அதனால தான் எப்போயுமே சொல்லுவாங்க, அந்த காலற்ற நட்சத்திரம் வந்து ரொம்ப காம்ப்ளிகேஷனானது. ஏன்னா இதோட இன்னொரு தொடர்பு வந்து அங்கே இருக்குது. தொப்புள் கொடி தொடர்பு அங்கே இருக்குது. அதை வந்து அறுத்து எறிஞ்சாலுமே அதோட எஃபெக்ட் இருக்க தான் செய்யும். ஓகே நேயர்களே, இப்படிலாம் ஜோதிடத்தில் நிறைய இருக்குது. ஒரு நட்சத்திரத்துக்கு எடுத்துட்டாலே பேசலாம், எவ்வளவோ பேசலாம். இப்போ புனர்பூச நட்சத்திரத்தை எடுத்துட்டாலுமே பக்கம் பக்கமாக பேசலாம். பட் அதோட நம்மளோட நோக்கம் அல்ல. இப்போதைக்கு வந்து சுக்கிரனை பற்றி தான் பேசுகிறோம் அந்த வீடியோவில். சுக்கிரன் வந்து 4ஆம் இடத்துல இருந்து சில அசுப பலன்களை கொடுக்குறாரு, கவனமாக இருங்க. இருந்த போதிலும் 4ஆம் இடம் அவருக்கு ஸ்தான பலம் தான். கன்னி வந்து புதனுடைய வீடு தான். வீடு கொடுத்தவனும் வந்து வக்கர நிலையில் இருக்கிறாரு. ஸ்தான பலம் பட்டு சிம்மத்தில் இருக்கிறாரு. ஓகே, 4ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இதை கொடுப்பாரு, ஒரு வசீகரத்தை கொடுப்பாரு. ஆள் கொஞ்சம் நல்லா மேக்கப் போட்டுக்கிறவங்க, குடும்பத்தில் கொஞ்சம் கலகலப்பாக இருப்பீங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும். வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். கொஞ்சம் சுப நிகழ்ச்சிகள்லாம் கலந்துக்கிறவங்க. தாயோட அன்பு நல்லபடியாக இருக்கும். தாயார் நல்லா இருப்பார், உங்கள் குடும்பத்தில் தாயார் நல்லா இருப்பார். வண்டி வாகனம் வச்சிருக்கிறவங்க நல்லாயிருக்கும். ட்ராவல்ஸ், டிரான்ஸ்போர்ட்டு, இன்ஜினியரிங் வேலை, ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங், போக்குவரத்து துறையில் வேலை பார்க்குறவங்க இவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். சொந்த பந்தத்தை எனக்கும் நல்லாயிருக்கும். வயிற்றுக்கு நல்லா சாப்பிடுவீங்க, வீட்டில் நல்லா சாப்பிடுவீங்க, வீட்டில் நல்லா இருப்பீங்க. வீடு கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்கும். வீட்டுக்கு தேவையான வேலையெல்லாம் வாங்கி பண்ணி வீட்டுக்கு தேவையான வேலையெல்லாம் பார்ப்பீங்க. வீட்லேயும் சில பொருட்களை சேர்ப்பீங்க. வீடு மாற்றுறது, வீட்டில் இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறது, அதே மாதிரி புதுசாக வீடு கட்டுறது, இதுக்கெல்லாம் பிளானிங் பண்ணுவீங்க. அதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். கையில் காசு பணம்லாம் நல்லா தான் இருக்கும். வாக்கு சாதுரியமாக இருக்கும். சம்பாத்தியம் நல்லா இருக்கும். அதுபோக உணவு பண்டம் ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க, புக் ஸ்டால் வச்சுருக்கிறவங்க, அப்புறம் டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட் வச்சுருக்கிறவங்க, ஸ்கூல் நடத்துகிறவங்க, கல்வி நிறுவனத்தில் வச்சுருக்கிறவங்க, டியூஷன் நடத்துகிறவங்க, எஜுகேஷன் சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் நல்ல விதமாக இருக்கும். உயர்கல்வி படிக்கிற மாணவர்களுக்கும் நல்லாயிருக்கும். உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் ஒரு ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வருவீங்க. சரியா? ஆன்மீக சுற்றுலான்னு ஸ்கூலில் காலேஜில் கூட்டு போக மாட்டாங்க. இருந்தாலும் உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு வந்து ஆன்மீகத்தில் ஒரு நாட்டம் வரும். சரியா? அந்த சரித்திரம் படிக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல விதமாக படிக்கப்படுகிறது. பிஏ ஹிஸ்ட்ரி, இந்த எக்கனாமிக் ஹிஸ்ட்ரி அண்ட் ஜுவாலஜி இது என்னது இன்னொன்று இருக்குது, உயிரியலுக்கு என்னது, ஹிஸ்ட்ரி அண்ட் ஜாகிரஃபி. ஆமாம், ஹிஸ்ட்ரி அண்ட் ஜாகிரஃபி, வரலாறு அண்டு புவியியல், இது சம்மந்தப்பட்ட படிப்பில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா கேது 4ஆம் இடத்துல இருக்கிறார். சுக்கிரன் கூட இணையும் போது அவர் என்ன செய்வார்னா கொஞ்சம் ஆன்மீக பற்றை கொடுப்பார். அதாவது ஆடம்பரத்தோடு ஆன்மீக பற்றை கொடுப்பார். அப்படின்னா எப்படின்னா, பர்ச்சேஸ் போகும்போதே கோயிலுக்கு போயிட்டு போகிற மாதிரி. பர்ச்சேஸ் போகிறது வந்து சுக்கிரன். ஒரு மாலுக்கு போகிறது, ஒரு பெரிய மாலுக்கு போகிறோம். நம்ம வந்து ஒரு பெரிய மாலுக்கு போகிறோம். சென்னையில் டி நகரில் இருக்கிற ஒரு பெரிய மாலுக்கு போகிறோம். அப்படியே மாலுக்கு போகிற வழியில் என்ன செய்கிறோம்னா, மாலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே டி நகரில் இருக்கிற அந்த சிவன் கோயிலுக்கு போயிட்டு போகிறோம். அங்கே சிவன் கோயிலும் நாராயணன் கோயிலும் இருக்குது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே அங்கிட்டு வந்தோம்னா ரங்கநாதர் ஸ்ட்ரீட்டுக்கு போகிற அந்த முனங்களில் இருக்குது. சிவன் கோயிலும் நாராயணன் கோயிலும் கலந்துருக்கு. எல்லா சாமியும் அங்கே இருக்குது, எல்லா சாமியும் இருக்குது. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், சரியா? நான் மதுரையிலேருந்து தான் வீடியோ போடுறேன், இருந்தாலும் உதாரணத்துக்கு சென்னையை குறிப்பிட்டு சொல்கிறேன். எதுக்கு இப்படி சொல்கிறேன்னா, அந்த சுக்கிரனும் கேது இருக்குது வந்து ஒரு ஆடம்பரத்தோட தெய்வத்தை கும்பிட்ற மாதிரி இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எங்கேனாச்சும் ஒரு பர்ச்சேஸ் போயிட்டு கோயிலுக்கு வருவாங்க. கையில் பார்த்தோம்னா பேக்கு இருக்கும், பை இருக்கும். சரவணா ஸ்டோருக்கு போயிட்டோ இல்லைன்னா வேறு எங்கேயோ கேவி ஆனந்துக்கு போயிட்டோ வந்து கையில் வந்து அந்த பையோடு வந்து கோயிலுக்கு கும்பிடுவாங்க. அது வந்து அந்த எப்படி அமையும்னா, அந்த கிரகங்களுடைய ஆதிக்கம் நேரம் இருக்கும். நீ வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நகை கடைக்கோ ஜவுளி கடைக்கோ இல்லைனா எங்கேனாச்சும் ஒரு மாலுக்கோ போயிட்டு சில பொருளை பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு தெய்வத்தை வணங்கிட்டு வர மாதிரி இருக்கும். இப்படி சில பேருக்கு ஒரு அமைப்பு இருக்கும். அது மாதிரி அமைப்பெல்லாம் இப்போ மிதுன ராசிக்கு அமையும். சரியா? ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னேன். உதாரணத்துக்கு சொன்னேன்னு ரொம்ப நேரமாக சொல்கிறேன். ஓகே, அதெல்லாம் வேண்டாம், ஒரு இதுக்காக தான் சொன்னேன். சரியா நேர்களே, உங்களுக்கு புரியணும்னு அதான் சொன்னேன். ஏன்னா இது மாதிரி அமைப்பும் நம்ம வாழ்க்கையில் நடக்குது. அப்படிப்பட்ட அமைப்பும் சிலருக்கு நடக்கும் இந்த காலகட்டத்தில். அதை சுக்கிரனும் கேது சேர்ந்து செய்வாங்க.
ஒரு கிரகம் எப்பயுமே கெடுதல் தான் செய்யணும், செய்யாது, நன்மையும் செய்யும். யோகம்ங்கிறது என்ன? ரெண்டு கிரகங்கள் சேர்றதா யோகம். அந்த கிரகங்கள் நல்ல நிலைமையில நல்ல இடத்துல சேர்ந்துச்சுன்னா நல்ல பலன்களை கொடுக்கும், இல்லைன்னா கெட்ட பலன்களை கொடுக்கும். நல்ல பழக்கங்களை கொடுத்துட்டோம்னா அதை வந்து அதிர்ஷ்டம்னு சொல்கிறோம், கெட்ட பலன்களை கொடுத்துச்சுன்னா தோஷம்னு சொல்கிறோம். அவ்வளோதான். யோகம்ங்கிறது வந்து எப்பயுமே வந்து பாசிட்டிவாக தான் இருக்குன்னு சொல்ல முடியாது, நெகட்டிவாகவும் போகும். யோகம்னாலே என்ன? கிரக சேர்க்கைன்னு தான் அர்த்தம் ஜோதிடத்தில். நன்றி நேயர்களே. வழிபாடு என்ன சார்? வழிபாடு வந்து விநாயகர் பெருமானை கும்பிடுங்க, சரியா? வாரந்தோறும் தினந்தோறும் கூட கும்பிடலாம். தினந்தோறும் வீட்டில் வந்து விநாயகரோட மந்திரத்தை சொல்லலாம், சரியா? கணபதி காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். விநாயகருக்கு மந்திரம் நிறைய இருக்குது. அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா தேரம் போம் நல்ல குணமதாம் அருணை கோபுரத்தில் மேவும் கணபதி கைதொழுக்கால், இந்த மந்திரத்தை சொல்லலாம். இல்லைன்னா பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் மந்திரம் காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். ஓம் சிவமயம் அருள்மிகு கற்பக விநாயகர் துணை கணபதி காயத்ரி ஓம் ஏகதந்தாய வித்மேகை வக்கரதுண்டாய திமேகை தந்தம் வந்த வரஸ்வதியாத், இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஏன்னா விநாயகர் சொல்கிறேன்னா, விநாயகர் மந்திரத்தை சொல்கிறது கேதுக்கு உரியது. கேது தான் சுக்கிரனை பிடிக்கிறாரு, சரியா? கேது சுக்கிரனை பிடிக்கலன்னா சுக்கிரன் நல்ல நிலைமையில தான் இருப்பார். அதனால் எந்த கிரகம் டிஸ்டர்ப் ஆகுதோ, எதனால் வந்து ஒரு கிரகம் நமக்கு வேண்டிய கிரகம் பாதிக்கப்படுதோ, அந்த பிடிக்கிற கிரகத்தை கும்பிட்டுட்டோம்னா அந்த பாதிப்பு குறையாக இருக்கும், சரியா? நல்லா படிக்காத பையன் எந்த சப்ஜெக்டில் வீக்காக இருக்கானோ அந்த சப்ஜெக்ட்டுக்கு டியூஷனுக்கு அனுப்புகிற மாதிரி தான், சரியா? அந்த சப்ஜெக்டை வந்து நம்ம ஸ்ட்ராங் பண்ணி விட்டுட்டோம், ஒரு டியூஷனுக்கு அனுப்பி அதை கோச்சிங் பண்ணி அவனை கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நல்ல மார்க் எடுத்துருவான். அது மாதிரி தான் வீக்கான போர்ஷனுக்கு நம்ம ஸ்ட்ரென்த்தன் கொடுக்குறோம், வீக்கான போர்ஷனை ஸ்ட்ரென்த்தன் படுத்துகிறோம். விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து பெருமாள் கோயிலுக்கு போங்க, மகாலட்சுமி தேவியும் கும்பிடுங்க, சரியா? தாயாரையும் கும்பிடுங்க. தாயாரை கும்பிடுறது சிறப்பு தான். தாயாரையும் கும்பிடலாம், விநாயகர் பெருமானையும் கும்பிடலாம், இல்லைன்னா சிவசக்தி அம்பாளையும் கும்பிடலாம், சரியா? அம்பாளையும் கும்பிடலாம், உங்கள் சாய்ஸ் தான். ஏன்னா ராகு சம்மந்தப்படுறாரு, அம்பாளையும் கும்பிடலாம், துர்க்கை தேவி கருமாரி காளியம்மனையும் கும்பிடலாம், சரியா? அப்படி ஒரு அமைப்பில் தான் போகும். அதுக்கு தான் அந்த திரு டி நகர் கோயிலில் சொன்னேன். அந்த டி நகர் கோயிலுக்கு போனாலே எல்லா சாமியும் கும்பிடலாம். அங்கனக்குள்ளே ஒரு முக்கியமான கோயில் அது, எல்லா தெய்வங்களும் உள்ளே இருக்குது. அது மாதிரி நீங்கள் எல்லா தெய்வங்களும் இருக்கிற கோயிலுக்கு போகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா விநாயகர் கண்டிப்பாக இருப்பார், சிவன் கோயிலில் இருப்பார், அம்பாள் இருப்பாள், அம்மன் இருக்கும். இவங்களெல்லாம் கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் கோயில் குளத்துக்கு அதிக தூரம் போகணும், சரியா? நான் வீடியோ சில நேரத்தில் கவனமாக இருங்கன்னு சொல்லுவேன், எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்லுவேன். அது மாதிரி நேரத்தில் வந்து வெள்ளி செவ்வாய்க்கு கோயிலுக்கு போகணும், சுத்தபத்தமாக இருக்கணும், மனசாந்தியாக இருக்கணும். நம்ம கொஞ்சம் அதுக்கு அக்கறை எடுக்கணும். அக்கறை எடுத்தோம்னா நல்லது நடக்கும், சரியா? நல்லது நடக்கும். நல்லது நடக்குதோ இல்லையோ, கெடுதல்கள் வந்து நமக்கு பெருசாக பாதிக்காது. நம்ம வந்து ஓரளவு ரிலாக்ஸாக இருந்துட்டு போயிடலாம், பெரும் பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடலாம். ஓகே நேயர்களே, மிதுன ராசிக்கு கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இந்த பலம் இழந்த சுக்கிரன் சில இடையூறுகளை கொடுப்பாரு, சில துன்பங்களை கொடுப்பாரு. அதுலேருந்து வெளியே வரணும்னா நான் சொன்ன வழிபாடை பண்ணுங்க. வாழ்த்துக்கள். எல்லாம் மேலே இறைவன் மிதுன ராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களும் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.